ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சென்னை உயர்நீதிமன்றத்திலே என்னுடைய வள்ளலார் வழக்கை முடித்துவிட்டு வருகிறேன். வந்த உடனே என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் பிஹைண்ட் வுட்ஸ் சேனல்லேருந்து ஒரு வீடியோ எனக்கு அனுப்பினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே பக்தர்கள் படும் அவதி என்று. அதிலே பக்தர்கள் வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் புகார் சொல்வது என்னவென்றால், விஐபியை மட்டும் விடுறாங்க, எங்களை விடலை, நாங்கள் 3 மணி நேரமாக நிற்கிறோம், எங்களுக்கு மயக்கம் வருது, பாத்ரூம் போக முடியல, எத்தனை நேரம் இப்படி கூண்டில் போட்டு என்னை அடைச்சி வச்சுருக்கீங்க, என்ன இது அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள். அவர்கள் கையில் கொஞ்சம் பாஸ் காமிக்கிறாங்க. அந்த பாஸ் அவர்கள் விலை கொடுத்து வாங்கினார்களா என்று தெரியவில்லை. அவர்களுக்கு யார் பாஸ் கொடுத்தாங்க? அவர்களே ஒருவர் சொல்லுகிறார், தன்னை உபயதாரர் கட்டளைதாரர் என்ற பாஸ் வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த பாஸ் அவர்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது? அத்தனை உபயதாரர் கட்டளைதாரர்கள் அன்னைக்கு திருக்கல்யாணத்துக்கு இருக்காங்களான்றது நமக்கு தெரியணும். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்று, திருக்கல்யாணத்துக்கு போய் அங்கே அதை அனுபவிக்க வேண்டும், அந்த தரிசனத்தை காண வேண்டும் என்றால் ஒருவர் பணக்காரராக இருக்க வேண்டும், விஐபியாக இருக்க வேண்டும். இல்லைன்னா கட்டளைதாரராகவோ உபயதாரராகவோ இருந்தால்தான் போக முடியுமா? கட்டளைதாரர் உபயதாரர்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய பக்தர்களுக்கு என்ன நிலைமை? அப்ப கோவில் இன்று சாமானிய மக்களுடைய கையிலிருந்து வெகு தூரம் போய்விட்டது. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே இன்று அறங்காவலர்கள் குழு தலைவராக இருப்பவர் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுடைய திருத்தாயார். அவருக்கு சுமார் 80-85 வயது இருக்கும். இவர் இத்தனை வயசான ஒரு பிராட்டியை அங்கே அவரை அங்கே அறங்காவலர் குழு தலைவராக வைத்ததே தவறு. சமீபத்தில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கு என்னன்னாக்கா, இந்த திருக்கல்யாண உற்சவத்தின் போது ஒரு சடங்கு நடக்கும். அந்த சடங்கு முதல்ல என்ன சொல்கிறேன், அந்த காலத்தில் அந்த மதுரையை ஆண்ட ராஜாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மீனாட்சி அம்மனுடைய சார்பிலே நாங்கள் ஆட்சி புரிகிறோம் என்பதை உணர்த்துவதற்காக இந்த நாளிலே மீனாட்சி அம்மன் கையிலே இருக்கக்கூடிய செங்கோல், செங்கோல்னா என்ன தெரியுமா? செங்கோல் நம்ம பார்லிமெண்ட்ல கூட ரீசெண்டாக வச்சாங்களே, அந்த செங்கோல் ஆட்சி நீதி வழுவாமல் நடத்தப்படுகின்றது என்பதை குறிக்கக்கூடிய செங்கோல். அந்த செங்கோலை மீனாட்சி அம்மன் கையிலிருந்து அந்த அரசனுக்கு கொடுத்து, அந்த அரசன் அந்த செங்கோலை மரியாதைகளுடன் ஊர்வலம் எடுத்துக்கொண்டு வந்து பிறகு அதை அரண்மனையிலே வைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து மீண்டும் அம்மனிடமே கொண்டு சேர்த்து விடுவார். இது ஒரு பழக்கமாக ரொம்ப காலமாக நடந்து வருது. எனக்கே இது இப்போதான் தெரியும். இது இந்த கொஞ்ச நாளாக என்ன நடந்திருக்குன்றது எனக்கு தெரியாது. இந்த விஷயம் இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். இந்த செங்கோ அவர் என்ன சொல்றார், PTR Palanivel தியாகராஜனுடைய தாயார் விதவையாக இருப்பது காரணத்தாலே அவர் அந்த செங்கோலை வாங்கக்கூடாது, இது ஆகம விதி மீறல் என்று அவர் வழக்கை தொடுக்க உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை நிராகரித்து விட்டது. இப்போ என்ன அப்பயே நான் யோசிச்சேன், இந்த செங்கோலை எதற்கு அறங்காவலர் குழு தலைவரிடம் கொடுக்க வேண்டும்? அவர் என்ன ஆட்சி செய்யும் மன்னனா?
அந்த காலத்தில் மன்னன் கையில் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு விவஸ்தை இருக்குது. இப்போ அப்போது அந்த அறங்காவலர் குழு தலைவராக இருப்பவர் யார்? இந்த மதுரை ஆளக்கூடிய மன்னர் அவர் இல்லை இல்லை அரசியா? எனக்கு தெரியல. இது என்ன கணக்கு இது? இந்த செங்கோலை அவர் கையில் எதற்கு கொடுக்கணும், யார் கையில எதுக்கு கொடுக்கணும்னு தெரியல எனக்கு. அரசு எல்லாம் ஒழிஞ்சு போச்சு. இன்னைக்கு யாரும் அரசு கிடையாது, மக்கள் தான் அரசு. இது மக்கள் அரசு, ஜனநாயகம். அப்போ இந்த மக்கள் அரசாகி இருக்கிற இந்த இதில் எப்படி யாருக்கோ ஒருத்தர் கொடுக்கலாம்? இதை விட இன்னும் மோசம் என்னன்னாக்க, இந்த அறங்காவலர் இப்போதான் அவர் பதவியேற்றார். இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறங்காவலர் குழுவுக்கே இல்லை. அங்கே தக்கார் ஒருத்தர் இருந்தார், கருமுத்து கண்ணன் என்பவர். அவருக்கு முன்னாடி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் HRNCயில் ஒரு குமாஸ்தா. இந்த அவன் குமாஸ்தா இருந்த நேரத்தில் இந்த குமாஸ்தா கையில் வாங்கிப்பானா, என்ன மோசம் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த தக்காரா இருந்த கருமுத்து கண்ணன் வாங்கிப்பாரான். அதுக்கப்புறம் இப்போ அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிற பிடிஆர் பழனிவேல், அவரோட அம்மாவுடைய பேர் கூட எனக்கு தெரியாது. இப்போ எப்போ நம்மளை அடையாளப்படுத்துகிறோம் பாருங்க. அமைச்சருடைய தாயாருன்னா நம்மளை அடையாளப்படுத்துகிறோம். அவர் பேர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. இவர் கையில் இந்த மாதிரி மனிதர்கள் கையிலே கொடுப்பதை நிறுத்த வேண்டும். என்னமோ அது ஒன்று ஒரு பக்கம். அப்போ செங்கோல் வழுவாமல் நடத்தக்கூடிய ஒரு செங்கோலை கையிலே வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர் ஒரு மூதாட்டி. அப்படி ஆசைப்படும் அந்த மூதாட்டி அந்த கோவிலிலே அநியாயம் நடக்கின்றதே, ஒரு சாமானியனாலே அந்த கோவிலிலே தரிசனம் செய்ய முடியவில்லையே, இதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? இதுக்கு தான் அரசியல்வாதிகளை கோவில் உள்ள விடக்கூடாதுன்றது. அரசியல்வாதிகள் பின்புறமாக தன்னுடைய தாயாரின் பெயரை வைத்துக்கொண்டு அங்கே செங்கோல், அங்கே கொடுங்கோல் நடத்துவது யார்? கொடுங்கோல் நடத்துவது யார்? இது ஆட்சி கொடுங்கோல் ஆட்சியாக இருப்பதனாலே இந்த நாட்டிலே மழை பெய்யாமல் என்ன வெயில் அடிக்கிறது, என்ன வெயில் அடிக்கிறது. முந்தானத்தி மதுரையில் இருந்தேன், அப்ப என்ன வெயில் அங்கே தகிக்கிறதுன்னு யாருக்கும் தெரியுமா? சென்னையில வெயில், மதுரையில வெயில், திருச்சியில வெயில், எல்லா இடத்துலையும் வெயில், கொடைக்கானல்ல கூட வெயிலாம். அவ்வளவு மோசமாக வெயில் கொளுத்தி கொண்டிருக்கிறது. தந்தி டிவியில பார்க்குற கடலும் சூடா இருக்கு, நிலமும் சூடா இருக்கு, இது என்ன ஆபத்துன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்க அவங்க. இப்படியாக கேடு கெடுவதற்கான காரணம் எல்லாம் கோவிலை வைத்துக்கொண்டு சிலர் தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுவதனாலே இது நடக்கின்றது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது குறித்த உரிய வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே வரிசையிலே 3 மணி நேரத்திற்கு மேலாக நின்றேன் என்று குற்றம் சாட்டக்கூடிய இந்த மக்களுடைய குற்றச்சாட்டினுடைய உண்மைத்தன்மை என்ன? நீங்கள் தான் இப்போ ஃபேக்ட் ஃபைண்டிங் டெக்னிக் ஒரு டீம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு 3 லட்சம் ரூபாய் மாதம் காசு கொடுக்குறீங்க இல்லையா, ஒரு உதவாக்கர ஐயன் கார்த்திகேயன் ஒருத்தனை வச்சுட்டு அந்த ஆளை வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஃபேக்ட் ஃபைண்டிங் டெக்னிக் பண்ணி நீங்கள் இது நான் ஒரு குடிமகனாக நான் உங்களிடம் இதை வைக்கிறேன், இந்த தமிழக அரசுக்கு இதை வைக்கிறேன். இவர்கள் இதை குறித்த வெள்ளை அறிக்கை விட வேண்டும். அந்த வரிசையில வைத்துக் கொண்டிருந்தவர்களுடைய பாஸ் என்ன பாஸ் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்.
அது என்ன பாஸ், அவர்களுக்கு எதற்கு கொடுக்கப்பட்டது, எத்தனை உபயதாரர்கள் கட்டளைதாரர்கள் வந்தார்கள், அவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தார்கள், எத்தனை விஐபிகள் அங்கே அனுமதிக்கப்பட்டார்கள், ஏன் பொதுமக்களுக்கு அனுமதி உண்டு இருந்ததா இல்லையா, அனுமதிக்கவில்லை என்றால் ஏன் அனுமதிக்கப்படவில்லை, செங்கோலை எப்படி ஒரு சாதாரண மனிதனிடம் கொடுப்பது? அந்த செங்கோலை நாம் இந்த காலத்தில் என்ன பண்ணணும்னா, ஒரு பல்லக்கில் வச்சு அதை வீதி உலா கொண்டு போய் திருப்பியும் அம்மன் கையிலே சேர்த்துடணும். அதை கையில தொடறதுக்கு கூட நம்ம யாருக்கும் உரிமை கிடையாது. இங்கே யாரும் அரசர்கள் கிடையாது. இங்கே அரசராக தன்னை நினைத்து கொண்டிருப்பவர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், தெய்வ குற்றத்திற்கு ஆளாகக்கூடாது என்பது அவரவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அவரவர்களுடைய உண்மையாக அவர்களுக்கு மீனாட்சி அம்மன் மீது பக்தி இருந்தால், அவர்கள் பக்தமான் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இதை நான் சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இல்லைன்னாக்க அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது அவரவருடைய இஷ்டம். ஆனால் இது நடப்பது மிகப்பெரிய தவறு. அதே போலத்தான் வள்ளலாருக்கிட்ட அங்கே வடலூரில் வள்ளலார் இடத்துல மையத்தில் கட்டுகிறேன் என்று சொல்லி அரசு 99 கோடி, கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வரி வசூல் வாங்கி அந்த வரி பணத்தை அவர்கள் அங்கே செலவு செய்கிறார்கள். இது ஆர்டிகல் 27 கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமானது. இது உச்ச நீதிமன்றம் போனாலும் தடுத்து நிறுத்தும். வள்ளலாருடைய எண்ணம் அதை பெருவெளியாக வெட்டை வெளியாக வைத்திருக்க வேண்டும். அருவத்தை தொழுதவர்கள் அவர்கள், உருவத்தை நம்பாதவர்கள், அருவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், வள்ளலார் வழியே வந்தவர்கள், ஜோதி வடிவு என்று சொல்லக்கூடியவர்கள். அந்த வள்ளலாருடைய இடத்திலே இருக்கக்கூடிய அந்த வெளி வெட்ட வெளியாகவே இருக்க வேண்டும். அந்த வெளிதான் எல்லாம் பரபிரம்மம், அந்த வெளிதான் என்று அவர் சொல்லுகிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இத இந்த மத நம்பிக்கையை புண்படுத்தும் வகையிலே அங்க வள்ளலாருடைய சர்வதேச மையம் என்று ஒன்று கட்டுகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தான், அந்த வழக்கில் நான் இணைந்திருக்கிறேன். அந்த வழக்கு சிறப்பு அமர்வின் முன்பே இருக்க மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அங்கே அது விசாரணைக்கு வரும். அங்கே இந்த கட்டடம் கட்டுறதுக்காக தோண்டியிருக்காங்க, ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு. அங்கே நிறைய கீழே பில்டிங்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் அகழ்வாராய்ச்சி செய்யக்கூடியது நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. நீதிமன்றம் இந்த தொல்லியல் துறையிலிருந்து அறிக்கையை வழி சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அது வரைக்கும் இவர்கள் அங்கிருமே ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி அதை மீறி செய்தார்கள் என்றால் நீதிமன்றம் அவமதிப்பாக ஆகும். இது சிறப்பு அமர்வு திரு மகாதேவன், திரு ஆதிகேசவலு ஆகிய நீதிபதிகளின் முன்பே இது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே கூடிய விரைவில் இது விசாரணைக்கு வரும் என்று நம்புகிறேன். விசாரணைக்கு வரும்பொழுது சட்ட விரோதமாக, இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விரோதமாக, பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அந்த சட்டத்தின் விரோதமாக, ஆர்டிகல் 26, 27 கான்ஸ்டிடியூஷனின் விரோதமாக இவர்கள் பொதுமக்களுடைய வரி பணத்தை ஒரே ஒரு மத சார்பிற்காக அதனுடைய அதனுடைய கோட்பாடுகளை பரப்புவதற்காக அரசு பணம் செலவு கூடாது, செய்யக்கூடாது என்று ஆர்டிகல் 27 சொல்றது. அதை மீறி இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இதை போலவே எல்லா விஷயத்தையும் செய்வார்களா, எல்லா சம்பிரதாயத்துக்கும் செய்வார்களா, அல்லது இவர்கள் சொல்கிறார்களா நாங்கள் வள்ளலார் வழி வந்த அரசு என்று இவர்கள் சொல்கிறார்களா என்பதை இவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இதை குறித்து விரிவாக வீடியோ போடணும்னு நினைச்சேன். எனக்கு இப்பெல்லாம் நேரம் இருக்கிறது இல்லை, அதனால தான் வீடியோ போடல. ஏன்னா இந்த தேர்தல் ஒரு பைத்தியக்காரத்தனம் ஒன்று நடந்திருந்தது இல்லையா, அதில் எல்லாரும் அவரவர்கள் தேர்தலை பார்த்து சொல்லலாம், அதனால் இதை பற்றி யாரும் பார்க்க போவதில்லைன்றதுனால நாம் நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். மீண்டும் சொல்கிறேன், மீனாட்சி அம்மன் குறித்து வெள்ளை அறிக்கை தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறை கொடுக்க வேண்டும். குறிப்பாக தன்னை அந்த கோவிலுடைய பக்தன் என்று சொல்லிக் கொள்கிற PTR Palanivel Thiagarajan அவர்கள் இதற்கான விளக்கத்தை அவர்கள் சொல்ல வேண்டும். இது ஏன் இப்படி நடந்தது, இதை தடுப்பதற்கு, இதை இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு என்ன நடைமுறைகள் ஏற்படுத்தப்படுகின்றது என்பதையும் தெளிவாக அவர்கள் சொல்ல வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.